வணக்கம். நீங்கள் இப்போது காணப்போகும் ரகசியம் பல நூற்றாண்டுகளாக புதைந்து கிடக்கும் ஓர் அற்புதம். ஆன்மீக பயணத்தில் மிக முக்கியமான இடத்தை வகிக்கும் ஒரு திருத்தலத்தின் கதையை, அதன் மர்ம முடிச்சுகளை முழுமையாக பார்க்கவிருக்கிறோம். ஒரு வினாடி கூட தவறாமல் இந்த வீடியோவை இறுதி வரை காணுங்கள். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஸ்ரீகாளஹஸ்தியின் ரகசியம். ஆந்திர மாநிலத்தில் அருளும் இந்த கோயில் வாயுலிங்கத் தலமாக போற்றப்படுகிறது. அதாவது சிவபெருமான் காற்றின் வடிவில் குடிகொண்டிருக்கும் ஒரு புண்ணிய பூமி. காளஹஸ்தி என்ற திருநாமமே மூன்று ஜீவன்களின் பக்தியால் தோன்றியது. சிலந்தி, ஸ்ரீ, பாம்பு, காழ, யானை, ஹஸ்தி ஆகிய மூன்று விலங்கினங்களும் சிவபெருமானை வழிபட்ட அற்புத கதைதாம் இதற்கு ஆதாரம். காற்றில் கலந்திருக்கும் ஈசனின் திருவிளையாடல்கள் இங்கே எண்ணில் அடங்காதவை. அந்த மூன்று ஜீவன்களும் தங்களின் தனித்துவமான வழிபாட்டின் மூலம் மோட்சமடைந்தன. சிலந்தி வலை பின்னி வழிபட்டது, காலமாகிய பாம்பு தனது மணியை தூவி வழிபட்டது, ஹஸ்தியாகிய யானை புனித நீரால் நீராட்டி வழிபட்டது. இவர்களின் பக்திக்கு திருவுள்ளம் கனிந்த சிவபெருமான் முன்னொரு போதுமற்ற வரத்தினை அவர்களுக்கு வழங்கி அருளினார். ஸ்ரீகாளஹஸ்தி என்றால் நம் நினைவுக்கு வருவது அதன் பிரசித்தி பெற்ற ராகுகேது தோஷ நிவர்த்தி பூஜைதான். இங்கு வந்து இந்த காலகட்டத்தை ஒட்டி முறையாக வழிபாடு செய்பவர்கள் தங்களின் சர்ப்பதோஷங்கள் யாவும் நீங்க பெற்று புண்ணியமடைவதாக ஐதீகம். கோயிலுக்கு உள்ளே உள்ள ராகு மற்றும் கேதுவின் திருவுருவங்கள் இந்த தலத்தின் மகிமையை பறைசாற்றுகின்றன. இந்த கோயிலின் ரகசியமே அதன் மூலவரின் சன்னதியில்தான் உள்ளது. அங்கிருக்கும் தீபம் எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும். சன்னதியில் ஜன்னல்கள் எதுவும் இல்லாவிட்டாலும் அந்த திருவிளக்கு அசைவது இந்த தலம் வாயுவின் சக்திக்கு உரியது என்பதை உறுதிப்படுத்துகிறது. இங்கே தரிசனம் செய்பவர்களின் எண்ண அலைகள் யாவும் பரிசுத்தமாகி புதிய நம்பிக்கையுடன் திரும்பிச் செல்கின்றனர். இங்கே வழிபடும் பக்தர்களின் வாழ்வில் சிவபெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். காளஹஸ்தி வெறும் கோயில் அல்ல, அது நம்பிக்கையின் மறுவடிவம். இந்த திருத்தலம் காலங்களை கடந்து இன்றும் தனது ரகசியங்களையும் அற்புதங்களையும் நமக்கு வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. நிச்சயம் வாழ்வில் ஒரு முறையேனும் நீங்கள் இங்கே வந்து ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரையும் ஞானப்பிரசன்னாம்பிகை அம்மனையும் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த ரகசிய பயணம் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் புதிய தகவல்களையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த முறை நாம் பார்க்கவிருப்பது திருக்கடையூர் அபிராமி பட்டரின் அற்புதம் எப்படி ஒரு பௌர்ணமி அமாவாசையானது என்ற மர்ம முடிச்சு. அந்த பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.